அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. டோட்டல் ஏரியா வந்து 3 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாவரங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக தாராபுரம் பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தடம் பார்த்தீங்கன்னா 8 மீட்டர் தடம் வர அந்த வண்டி போது வருங்க. தான் ரோடு, மெயின் ரோடு. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. ஊரை சுற்றியுமே எல்லாமே மார்க்கெட் விளாந்தாங்க. முருங்கை, வெங்காயம், பாருங்க, தோப்புக, வீடுக, குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த தோப்பு தெரியுது பாருங்க. அந்த தோப்பு கூட வந்தால் ஊர். ஒன் சைடு பென்சிங் போட வேண்டியது இல்லைங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 8 மீட்டர் தடமுங்க. அப்படியே வந்து காட்டுக்குள்ளே ஜல மூலையில் இறங்கிக்கலாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 7.5 HP free service ஒன்று இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு, ஒரு கோழி பண்ணை போடுறவங்களுக்கு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எது வேணாலும் போட்டுக்கலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. அதெல்லாம் முருங்கை, வெங்காயம் எல்லாம் போட்டிருக்காங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 42 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.